உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha, Sha வைப் செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை ஒரு பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க உங்களை விரும்புகிறாங்க அப்படின்னா அதற்கான 7 அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இது லவ்வர்ஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக கனெக்ட் ஆகும். நம்ம Shaa boo 3ல நிறைய வீடியோஸ் பண்ணியிருந்தாலும் இந்த ரிலேஷன்ஷிப் சம்மந்தமாக பண்ணக்கூடிய வீடியோக்களுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு. மெயில்ஸாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் மெசேஜஸாக இருந்தாலும் சரி, கமெண்ட்ஸ்லையும் சரி, எங்களோட லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. Thank you so much. So வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மண்டேவும் ஸ்பாட்டிஃபைல நம்ம எக்ஸ்க்ளூசிவாக ஆடியோ பாட்காஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வாரம் நம்மளுடைய ஒரு கப் கான்ஃபிடென்ஸில், அதாவது ஸ்பாட்டிஃபைனுடைய பேஜ், அதில் நம்ம வில்லேஜ் குக்கிங் சேனல் வந்து கார்ப்பரேட் கம்பெனி சதியிலிருந்து எப்படி மீண்டாங்க அப்படின்ற ஒரு ஜேர்னி பற்றி பேசியிருக்கோம். அதனுடைய லிங்க் பின் டாப்லையும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உடனடியாக டவுன்லோட் பண்ணி எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் ஸ்பாட்டிஃபைல நம்மளோட ஆடியோ பாட்காஸ்ட்டை கேட்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, she want to know everything about you. உங்களுடைய நூக் அண்ட் கார்னரை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்ககிட்ட ஏதாவது கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களை பற்றி, உங்கள் பேக்ரவுண்ட் பற்றி, நீ போன வாரம் இப்படி ஹேர் ஸ்டைல் வச்சுருந்த, இந்த வாரம் இப்படி ஹேர் ஸ்டைல் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டேஸ்ட்லேருந்து ஆரம்பித்து உங்களுடைய பிஹேவியர்லேருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ உங்கள் அப்பா கிட்டேயோ உங்கள் அம்மா கிட்டேயோ அக்கா கிட்டேயோ பேசுனீங்கன்னா என்ன பேசுனீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃபேமிலியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்க உங்களுடைய வேர்ல்டில் பார்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறதுனால உங்களுடைய வேர்ல்டினுடைய எல்லா பக்கங்களையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. அந்த க்யூரியாசிட்டி உங்களை ரொம்ப பிடிக்கிற, உங்களை லவ் பண்ணுற பெண்களுக்கு வந்து அது வந்து ஒரு போதை மாதிரி தான். ஸோ அதனால தான் கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஊருக்கு போனீங்களா, என்னாச்சு ஏதாச்சு, அங்கே எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சர்க்கிளில் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவாங்க. இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம் அப்படின்னா, ஒரு பையனை வந்து ஒரு பொண்ணுக்கு பிடிக்குது அப்படின்னா சைட் அடிப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா? சைட் அடிக்கிறது அப்படின்றது க்ரஷ்ல இருந்தால் கூட சைட் அடிப்பாங்க. ஆனால் இந்த பைட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு பையனை ரொம்ப பிடிக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு நர்வஸ் ஃபீல் வந்து வருமா. தங்களுடைய லவ்வை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு பயம், ஒரு கூச்சம், அது என்ன மாதிரியான போல்டான பெண்ணாக இருந்தாலும் நகங்கடிக்க கூட ஒரு சில பெண்கள் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை பார்த்து பயந்து நகங்கடிக்கிறது இல்லை நர்வஸாக இருக்கிறதுன்றது வேற, காதலால் நர்வஸ் ஆகிறது, அந்த நகம் கடிக்கிறது டோட்டலாக வந்து வேற. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு வந்து உங்கள்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்காங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அப்படின்னா தொட்டு தொட்டு பேசுவாங்க, உங்களை அடிக்கிறது குத்துறது இதெல்லாம் இன்றைக்கி இயல்பாயிருச்சு. ஆனால் ஒரு பொண்ணு உங்களை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களை தொடுறதுக்கு ஃபஸ்ட்டு யோசிப்பாங்க. அவங்களை சும்மா டச் பண்ணக்கூட அவங்க மனசுக்குள்ளே வந்து ஒரு சின்ன கூச்ச உணர்வு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லவ் வெளிவந்ததுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து தங்களுடைய லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு குத்துறது, அடிக்கிறது, கிள்றது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுவாங்க. இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம், காதலை எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் பெண்கள் ஒரு சிலர் நீங்கள் சின்சியராக ஏதாவது லேப்டாப்பில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, வந்து கிள்ளிட்டு போவாங்க. அப்போ நீங்கள் கத்துறது கூட அவங்களுக்கு பிடிக்கும்.
Need help on little things. அதாவது வண்டி வந்து எங்கேயோ பஞ்சர் ஆயிடுது, அந்த நேரத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்து ஹெல்ப் கேட்குறது அப்படின்றது ஃப்ரெண்டாக இருந்தால் கூட கேட்பாங்க. அது ரொம்ப முக்கியமான நேரம், சரி ஒரு ஃப்ரெண்டோட துணை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஹெல்ப் கேட்குறது, ஒரு சாங் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கு தெரியும், ஒரு ஜிபே வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது தெரியும், ஒரு ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறது அப்படின்றது தெரியும். இந்த மாதிரி சின்ன விஷயங்களில் கூட அவங்களால பண்ண முடிஞ்ச விஷயங்களில் கூட உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களை நோண்டுறாங்கன்னு அர்த்தம், அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இது கல்யாணத்துக்கு அப்புறமும் நடக்கும். நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், ஹஸ்பண்ட் வீட்டில் இல்லாத நேரம் ஒரு 5 லிட்டருக்கு தண்ணி கேனை கூட டக்குன்னு தூக்கி வச்சுருவாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்காரு அப்படின்னா அவங்க கிச்சனில் இருக்கும்போது அவர் டிவி பார்த்துட்டு இருப்பார். சின்சியராக டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னங்க ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா. அது என்ன அப்படின்னா அது ஒரு பேட்டர்ன் ஆஃப் பெண்களுடைய அட்டென்ஷன் சீக்கிங், அதுவும் ஒரு பேட்டர்ன் ஆஃப் லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் தான். உங்களை அட்ராக்ட் பண்ண நினைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரில் வந்து ட்ரெஸ் போடுறதா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச வந்து போனி டைல் போடுறதா இருக்கட்டும், நெயில் பாலிஷ் போடுறதா இருக்கட்டும், லிப்ஸ்டிக் போடுறதா இருக்கட்டும், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணுறது பெண்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஆதி மனிதன் இருக்கார் பார்த்தீங்களா, ஆதி மனிதன் ஆதி காலத்தில் விலங்குகளை வேட்டையாடிட்டு வருவாங்களாம். ஸோ விலங்குகளை எடுத்துகிட்டு வர்றது ஆண். அப்போ பெண் என்ன பண்ணுவாங்களா, அங்கே இருக்கக்கூடிய சிக்கி முக்கி கற்களையெல்லாம் வைத்து என்ன பண்ணுவாங்களா, நெருப்பு மூட்டுவாங்களாம். அப்போ அந்த காலத்திலிருந்து உணவுக்கும் காதலுக்கும் ஒரு மிகப்பெரிய பாண்டிங் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களை ஒரு பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச உணவை நீங்கள் சொல்லாமலே, அதாவது எனக்கு பூரி பிடிக்கும் நீங்கள் சொல்லியிருப்பீங்க, பூரி பிடிக்கும்னு சொல்லி அந்த பொண்ணு எடுத்துகிட்டு வர்றது அப்படின்றது வேற. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிரியாணி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அது ஒரு பேட்டர்ன் ஆஃப் லவ்வை எக்ஸ்பிரஸ் பண்ணுற விதம் தான். இது வந்து நீங்கள் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கூட பண்ணலாம். அதாவது அவருக்கு பிடிக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டிங்கன்னா ஹோட்டலில் இதை விரும்பி சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரு நாள் அவருக்கு தெரியாமல் அவர் டயர்டாக பசியாக வரும்போது அதை பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு ஹாப்பியாக ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க. ஆண்கள் வெளிப்படுத்த மாட்டாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ உங்களை கவர்றதுக்காக பெண்கள் ஒரு சில விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னா உங்களை அதுவும் காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வழிதான். நீங்கள் சொல்வதில் கவனம். அதாவது நீங்கள் சொன்ன வார்த்தைகள் 2 வாரத்துக்கு முன்னாடி 3 வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பீங்க. அந்த வார்த்தைகளை பெண்கள் வந்து பொக்கிஷமாக வச்சுருப்பாங்க. நான் இந்த இன்டர்வியூ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், இந்த கலர் சாக்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், இல்லை எனக்கு வந்து ஹேர் கலரிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஏதாவது நீங்கள் பசங்க வந்து சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அதை ஞாபகம் வைத்து உங்களுடைய வார்த்தைகளை அவங்கள்ட்ட வந்து ரிப்பீட் பண்ணி சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பிடித்த ஆண்களை தான் இப்படி மைண்டுக்குள்ளே வந்து எல்லாத்தையுமே வச்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புகழ்ந்து பேசக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டையோ உங்களுடைய ஒய்ஃபையோ நீங்கள் ரொம்ப புகழ்ந்து பேசியிருந்தீங்கன்னா அந்த புகழ்ந்து பேசின வார்த்தைகளை சென்டென்ஸை கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டாங்க. அதை 10 பேர்கிட்ட 15 பேர்கிட்ட வந்து சொல்லி காட்டுறது அப்படின்றது பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவே உங்களுடைய அது ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் பழகுறாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையும் மண்டைக்குள்ளே ஏற்றி வச்சிருக்க மாட்டாங்க. ஜஸ்ட் லைக் that அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடுவாங்க. ஆனால் காதலிக்கிறவங்க தான் நீங்கள் சொன்ன 6 மாதத்துக்கு முன்னாடி 1 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன வார்த்தைகளை கூட அவ்வளோ அழகாக வந்து ஞாபகம் வச்சுப்பாங்க.
Dark secret. ஜென்ரலாக பொண்ணுங்க யாரையும் நம்பி எந்த விஷயத்தையும் டக்குன்னு ஓப்பன் அப் ஆகி சொல்ல மாட்டாங்க. அதுவும் பர்டிகுலராக அவங்களுடைய டார்க் சீக்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓப்பன் அப்பே பண்ண மாட்டாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்க. உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை ட்ரஸ்ட் பண்ணுறாங்க, உங்ககிட்ட ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் அவங்க மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய பேக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அது அவங்களுடைய சைல்ட்ஹுட்டில் நடந்திருக்கலாம், எப்பயும் நடந்திருக்கலாம், அவங்களுடைய மிகப்பெரிய கருப்பு பக்கங்களாக இருக்கும். அந்த டார்க் சைடை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னா உங்கள் மீது மிகப்பெரிய நம்பிக்கையும் அளவு கடந்த அன்பும் வச்சுருந்தா மட்டும்தான் அதை வந்து வெளிப்படுத்துவாங்க. அப்படி வெளிப்படுத்தும் போது அவங்களுக்கு வந்து எந்த காலகட்டத்திலையும் அவங்களுக்கு சொல்யூஷன் அப்படின்றது தேவையே கிடையாது. ஆறுதலும் ஒரு அன்பான வார்த்தையை மட்டும்தான் தேவை. ஸோ தங்களுடைய டார்க் சீக்ரெட்டை தனக்கு பிடித்த ஆண்கள்கிட்ட மட்டும்தான் பெண்கள் விலாவரியாக டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. Your like become her likes. ஜென்ரலாக ஆண்கள் கூட தங்களுடைய பிஹேவியரையோ, தங்களுடைய ஃபுட் ஹேபிட்டையோ, தங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸையோ தங்களுடைய லவ்டு ஒனுக்காக மாற்றுறது அப்படின்றது ரொம்ப குறைவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெண்கள் தங்களுக்கு பிடித்த ஆண்களுடைய, அவருக்கு வந்து மியூசிக் ரொம்ப பிடிக்கும், ஒரு பேட்டர்ன் ஆஃப் மியூசிக் பிடிக்கும், அனிருத் மியூசிக் பிடிக்கும், இல்லை இளையராஜா மியூசிக் பிடிக்கும் அப்படின்னா அந்த மியூசிக் இவங்களுக்கும் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும் லவ் பண்ணுற காலகட்டத்தில். ஸோ அவருக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவர் கூட உட்காந்து கிரிக்கெட் பார்க்க கூட ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு ஈவன் தோ சிக்கன் பர்கர் வந்து பிடிக்கவே பிடிக்காதுன்னா கூட தன்னோட ஆளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இவங்களுக்கும் வந்து பிடிக்க ஆரம்பிக்கும். என்னன்னா அது பெண்களுடைய பிஹேவியரே அப்படிதான். தனக்கு பிடித்த நபர், தன்னுடைய லவ்டு ஒன், அவருக்கு பிடித்த விஷயங்கள் இவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய பேரை வந்து அதிகமாக உச்சரிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்டையாக இருந்தாலும் சரி, யார்கிட்டையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பெயரை அதிகமாக உச்சரிப்பாங்க. அவங்க அதிகமாக உச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க அளவுக்கு அதிகமாக அவங்கள நேசிக்கிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா மண்டைக்குள்ளே அந்த பேர் மட்டும்தான் சுற்றி சுற்றி ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த 7 விஷயங்களில் உங்கள் லைஃப்பில் எந்த விஷயம் நடந்திருக்கு, எது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கனெக்ட் ஆச்சு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரி, அது வந்து லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து செம்மையாக இருக்கணும் அப்படின்னா நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டா போட்டியாக இல்லாமல் நீயும் நானும் அப்படின்னு இருந்தாலே லைஃப் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆர்டிக்கலும் படித்தேன். அதாவது பெண்கள் மோசமான ஆண்களை காதலிப்பது எதனால்? அதுக்கு பின்னாடி படிக்கும்போது பயமாக இருந்தது. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே, மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.